வணக்கம் மக்களே. இந்த ஆண்டு நம்ம பயணித்து வந்த பாதைகள். நம்ம இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா தூய மல்லி நெல் நெல் ரகங்கள் ஒரு ரெண்டரை ஏக்கர் அளவில் பயிர் பண்ணணும். இது எதிர்பார்த்தபடி மகசூல் கிடைத்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆவரேஜுன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் மிகப்பெரிய நமக்கு இழப்புலாம் கிடையாது. நம்ம நடவு நடுறோம், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணுறோம். இடையில எந்த விதமான மெனக்கெடுதல்களும் கிடையாது. இருந்தாலும் நமக்கு மகசூல் குறைந்ததற்கு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மழையை மிகப்பெரிய ஒரு காரணமாக நம்ம சொல்லலாம். ஏன்னா நடவு நடுறதுலேருந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் நம்ம மழை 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 மழையோடு தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு வந்தோம். இந்த மழை பெஞ்சதுனால எந்த ஒரு இடுபொருள்களும் நமக்கு வந்து பயிர்களுக்கு கொடுக்க முடியல. இன்னொரு காரணம், அறுவடை டைம் வந்தும் அறுவடை இயந்திரங்கள் கிடைக்காததுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணுற டயத்தோட ஒரு பத்து இருபது நாள் அதிகமாக போனதுனால நம்ம மாப்பிள்ளை சம்பா நெற்பயிரெல்லாம் படுத்து நமக்கு அதனால கொஞ்சம் சேதாரம் ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மகசூலுன்னு தான் இதை நான் சொல்லுவேன். இதை நம்ம மதிப்பு கூட்டி கொடுத்தோன்னா நமக்கு நல்ல லாபம், நெல்லாக கொடுத்தோன்னா லாபம் கிடையாது. இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையாக நம்ம மண்ணில் பண்ணணும், ஒரு பாரம்பரிய ரகத்தை பண்ணணும், நாலு பேருக்கு இதை வச்சு நம்ம வீடியோஸ் போட்டோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி இருக்குது. அதனால் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ண ஆர்வம் கொண்டுட்டு வாங்க. என்ன விதமான ஹெல்ப் வேணுனாலும் தொடர்பு கொள்ளுங்கள்.